தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தோழர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தோழர்.
ம்.
சோ இன்னைக்கான அரசியல் களத்துல நம்ம எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, கரூருடைய ஸ்டாம்பீடுக்கு அப்புறம் நமக்கு கிடைத்த ஒரு சில தரவுகள், நம்ம அதை வச்சுதான் மையப்படுத்தி விவாதங்கள் வந்து மேற்கொள்ள போறோம்.
ம்.
சோ இந்த இந்த அரசியல் சூழ்நிலைகளை பார்க்கின்ற பொழுது நமக்கு என்ன தென்படுகின்றதுன்னா, காங்கிரஸ் கட்சி தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி போவதற்கு ஒரு நூறு சதவீதம் உறுதியாகி கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு சில தரவுகள்லாம் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த தரவுகள் என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, கூட்டணி சேருவாங்களா சேர மாட்டாங்களா, இந்த மாதிரி ஒரு சில தரவுகள் எல்லாமே மொத்தமா வச்சு இந்த காணொலியில ஒரு விவாதங்கள் மேற்கொள்ளலாம். சரிங்களா?
ஆ சரிங்க.
நண்பர் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், இந்த கரூர் சம்பவம் இருக்கு இல்லையா, இந்த கரூர் சம்பவத்தை மையப்படுத்தி நம்ம சில கட்சிகளுடைய தன்மைகளை ஆராய வேண்டிய தேவை வந்திருக்கு.
ம். ம்.
ஆஹ் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் நிறைய கட்சிகள் எந்த ஸ்டாண்ட்ல இருக்கிறாங்க அப்படின்றது பார்வையாளர்களுக்கு தெரியும். இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவு நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்களா இல்லை எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஆனா இந்த வகையில இந்த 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 வரிசையில நீங்க காங்கிரஸ் கட்சியை பாத்தீங்களா?
ஆமா.
காங்கிரஸ் கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்குன்னு பாத்தீங்களா? காங்கிரஸ் கட்சியுடைய ஸ்டாண்ட் என்பது அவங்க இது வரைக்கும் இந்த நொடி பொழுது வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுக்கவே இல்லை.
எந்த ஒரு கருத்துக்களையும் அவர்கள் தெரிவிக்கவில்லை. அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த விக்டிம்ஸை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதலை மட்டும் சொல்லிவிட்டு அடுத்து அந்த மக்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்ற அதை நோக்கி மட்டுமே நகர்ந்திருக்கார்களே தவிர, இன்றைக்கு ஆளுகின்ற அரசு திமுக இருந்தாலும் கூட அவர்கள் வந்து அதற்கான எந்த ஒரு முரண்பாடான கருத்தை எந்த இடத்திலையும் காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியும் சரி, இந்திய லெவலில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களும் எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கவில்லை.
ஆஹ் ம் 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 ஆமா, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை.
ஆமா.
அதே மாதிரி வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை.
ஆமா.
ஸோ ஆக மொத்தத்தில் நேஷனல் லெவலில் இருக்கிற கட்சிகள் இருக்கு இல்லையா, அதாவது அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வந்து காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி, இந்த இரண்டு கட்சிகளுமே விஜய் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை முன் வைக்கவில்லை.
ஆமா.
இது ரொம்ப முக்கியமான விடயம்.
ஆமா. இது முக்கியமான பாயிண்ட். இது வந்து நம்ம நோட் பண்ண வேண்டிய, ஏன்னா அரசியல் தலைவர்களும் இதை பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது.
ஆமா, ம் ம் ம்
எந்தெந்த கட்சி வந்து ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்காங்க, எந்தெந்த கட்சி எதிரான நிலைப்பாடு.
ரெண்டு பேருமே நிலைப்பாடுல இருக்கிறாங்க. நம்ம அதைத்தான் இங்க வந்து மெயினா சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கு.
ஆமா.
ஏன்னா சில பேர் இல்ல இல்ல தோழர், அதாவது என்னன்னா, அது பாஜக வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவான கருத்துக்களை தெரிவிச்ச உடனேயே என்னன்னா தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாஜகவுக்கும் ஒரு தொடர்புகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில ஸ்பீச்சுகள் கூட போய்க்கிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல.
ஆமா, இல்ல இல்ல. ஆ. ஆமா.
ஆனா இந்த இடத்துல காங்கிரஸும் அதை தெரிவிச்சிருக்காங்களே, நம்ம அதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல.
காங்கிரஸ் வந்து பாஜகவுக்கு எதிரான சித்தாந்தம் கொண்ட கட்சி இல்லையா?
ஆமா.
ஆனா அவங்களும் கூட இன்னைக்கு என்னன்னா தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து பேசலையே, எதிர்த்து பேசல, திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்த்து பேசலையே. அப்ப இது வந்து ஒரு கூட்டணிக்கான ஒரு அச்சாரமாக இருக்குமோ, நம்ம அந்த பார்வையிலும் பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்கு.
ம். இல்ல, நூறு சதவீதம் வந்து இந்த இந்த ஸ்டாம்பேடு நடந்த உடனே வந்து ராகுல் காந்தி அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்களை வந்து ஏறக்குறைய ஒரு பதினைந்து நிமிடம் வந்து அவர் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னு தெரியல.
பேசியிருக்கிறாரு. ம்
ராகுல் காந்தியும் விஜய் அவர்களும் பதினைந்து நிமிடம் வந்து தொலைபேசியில பேசியிருக்கிறாங்க.
ம் ம்
அது வந்து மற்ற கட்சிக்காரங்க பேசினாங்களா நமக்கு தெரியாது.
அது அது சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்க வேண்டிய செய்தி. ஏன்னா இந்த ஒரு சுச்சுவேஷன்ல ராகுல் காந்தி அவர்கள் பிப்டீன் மினிட்ஸ் பேசியிருக்காருன்னா அது என்னவாக இருக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி பெரிய டிபேட்டுகள் உருவாயிருக்க வேண்டும்.
ம்
ஆனா உருவாகல.
உருவாகல.
தோழர், இதுல நம்ம ராகுல் காந்தியை மட்டும் மையப்படுத்தி பேசிட முடியாது.
ம்
தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் இருக்கு இல்லையா, அவங்களுடைய நிலைப்பாடும் கூட இந்த மாதிரிதான் இருக்குது.
ஆமா.
அவங்க தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான நிலைப்பாடுல வந்து இல்ல, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நம்ம களத்து நிற்கிறோன்ற மாதிரி தான் எல்லாருமே பதிவு பண்ணியிருக்காங்க.
ரெண்டாவது வந்து
சும்மா போற போக்கில் நம்ம சொல்லலை, டேட்டா மட்டும் சொல்லிடுறேன் நான்.
ம் ம்
ராகுல் காந்தி அவர்கள் அவர் என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காருன்னா, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக இல்லை, எதை இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இல்லை, அவங்க பாதிக்கப்பட்ட மக்கள் தான் இருக்குன்ற சொல்றாங்க.
ம் இல்லாமா
செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை அவர்களும் கூட இதுவரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக கருத்துக்கள் பதிவேடு பதிவு செய்யவில்லை.
ஆமா.
மூன்றாவது எம்பி ஜோதிமணி அவர்கள், எம்பி ஜோதிமணி அவர்களும் எந்த கருத்தையும் சொல்லவில்லை.
ம் ம்
அடுத்து சசிகாந்த் ஐஏஎஸ் அவர்கள், அவர்களும் கூட எந்த கருத்தையும் சொல்லவில்லை.
வசந்த்.
அடுத்து கே கே சி வேணுகோபால், காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கே சி வேணுகோபால் அவர்கள்.
ஆமா,
ஸோ கே சி வேணுகோபால் அவர்களும் ஸ்பாட் விசிட் வந்தாரு, ஒரு மக்களை போய் சந்திச்சாங்க, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சாங்க. அந்த மக்கள்கிட்ட சில கருத்துக்கள்லாம் கேட்டாங்க.
ம்
ஆனா என்ன கருத்து கேட்டோம், எப்படி கருத்து கேட்டோம், அவங்க சொன்ன விடயங்கள் என்ன அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு எதிராகவும் பேசல, தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராகவும் பேசல.
ம் இந்த
அதே மாதிரி விஜய் வசந்த் முடிச்சிடறேன். விஜய் வசந்த் ஓ விஜய் வசந்த் அவர்களும் கூட எந்த விதமான கருத்துக்களும் சொல்லவில்லை. அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய அபிஷியல் ட்விட்டர் பேஜ், ஸோ அந்த அபிஷியல் ட்விட்டர் பேஜில் கூட அவங்க என்ன பதிவு பண்றாங்க அப்படின்னா, the Karur stampede is heart breaking அப்படின்னு பதிவு பண்றாங்க.
ஆமா.
அதே மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தோளோடு தோளா நிற்போம் அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்றாங்க. அதே மாதிரி நாங்க உங்களோட தான் இருக்கிறோம் அப்படின்றத நாங்க அஷ்யூர் பண்றோம்னு சொல்றாங்க, அஷ்யூர் பண்றோம்னு சொல்றாங்க.
ஆமா.
அப்ப இந்த இடத்துல காங்கிரஸ் கமிட்டி வந்து ஆய்வுகள் பண்ணியிருக்கிறாங்க, மக்களை சந்திச்சிருக்கிறாங்க, மக்கள்கிட்ட என்ன பிரச்சனை கேட்டிருக்கிறாங்க. ஆனா கேட்கப்பட்ட எந்த தரவுகளும் இதுவரைக்கும் காங்கிரஸ் கட்சி யாரையும் பிளேமிங் செய்யும் விதமாக பதிவு செய்யவில்லை. ஒருவேளை கூட்டணியில நம்ம இருக்கிறோன்ற காரணத்துக்காக திமுக சொல்லாம இருந்திருக்கலாம். அப்ப தவெக சொல்லியிருக்காம்லங்க, ஏன் சொல்லல?
இல்ல இல்ல இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல காங்கிரஸ் ஒரு தெளிவான ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்னு நான் சொல்லலாம்.
ம் ம்
எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்கள், விக்டிம்ஸ் இருக்காங்க இல்லையா, ஏறக்குறைய வந்து நாற்பத்தி ஒரு பேர் சொல்றாங்க விக்டிம்ஸ், பாதிக்கப்பட்ட இழந்தவர்கள், அந்த இறந்தவருடைய குடும்பம், அவங்களுடைய குடும்பத்திலிருந்து விஜய்க்கு எதிரான குரல் இதுவரைக்கும் வரல.
ம் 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 ம்
இதுதான் இங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
ம் ம் ஆமா ஆமா உண்மை.
இது வந்து அவங்க எல்லாருமே வந்து பார்த்தோம்னா விஜய் எந்த இடத்துலயுமே அவங்க வந்து குறை சொல்லல. அப்ப விக்டிம்ஸோடைய குரலையும் எண்ணங்களையும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காங்கிரஸ் முடிவு பண்ண முடியும்.
ம் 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 ம்
அப்ப அந்த ஸ்டாண்ட்ல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதனாலதான் ராகுல் காந்தி பதினஞ்சு நிமிடம் விஜய் அவரோட பேசியிருக்கிறார்.
ம் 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 ம்
அப்போ வந்து திமுக கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றதுக்காண்டியும் அவங்க வந்து விமர்சனம் பண்ணல, திமுகவையும் அவங்க விமர்சனம் பண்ணல.
விமர்சனம் இல்ல.
ம்
அதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்து கூட எதிர்காலத்துல போக போறாங்கன்ற காரணத்திற்காகவும் விமர்சனம் அல்ல.
நாம ஓப்பனாக டிக்ளேர் பண்ணிடுவோம் சரிங்களா?
இதான் நோட்டீஸ். ம்
எதிர்காலத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட தான் நம்ம கூட்டணி வைக்க போகின்றோம் என்ற காரணத்துக்காக தான் இன்னைக்கு காங்கிரஸ் கமிட்டி வந்து தமிழக வெற்றி கழகத்தை விமர்சனம் செய்யவில்லை. ஏன்னா ராகுல் காந்தி போன்ல பேசியிருக்காரு.
ஆமா,
ராகுல் காந்தி வந்து தன்னுடைய பொதுச் செயலாளர் அனுப்பிச்சு விட்டு போய் களப்பணி பண்ணுங்கப்பான் இருக்காரு. ஸோ ஒருவேளை வந்து காங்கிரஸ் கட்சி திமுக கூட தான் கூட்டணி இருக்க போகுது அப்படின்னு மாதிரி உறுதியான தகவல் இருந்துச்சு அப்படின்னா அவங்க இந்நேரம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை போட்டு பொழந்திருக்கணும்ல.
ஆ செய்யலை செய்யலை எதுவுமே பேச கிடையாது.
ம் எதுவும் பேசலையில.
இன்னொரு விடயம், முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது ஊடக அந்த செய்திகள், இந்த ஊடகங்கள்ல வந்த செய்தி அது உண்மையா என்னன்னு தெரியாது.
ம் ம்
அதுல வந்து பார்த்தோம்னா வேணுகோபால் சொன்னதாக அது உண்மையாகவும் இருக்கலாம், அது உண்மை இல்லாமல் இருக்கலாம்.
ம் சரி.
ஆனா அந்த பதிவுல வந்து காங்கிரஸுக்கு அறுபத்தி ரெண்டு சீட்டு பேசி முடித்ததாகவும், ஆஹ் இதே மாதிரி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து காங்கிரஸ் tamizhaga vetri kalagam ஆகிய கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திப்பதாகவும் ஒரு செய்தி வெளியானது.
ம் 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 ம்
அது உண்மையா என்னன்னு தெரியவில்லை.
கண்டிப்பா தெரியல, ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டும்.
ஆனால்
இது வந்து ஒரு உண்மையான தகவல் தெரியல. ஆமா.
ஆமா, இதுல வந்து அரசியல் தலைவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாலும் கூட நேஷனல் பார்ட்டி அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டே கட்சி தான். ஒன்னு வந்து பிஜேபி, இன்னொன்று வந்து காங்கிரஸ்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் இன்னொரு நேஷனல் பார்ட்டினா அது கம்யூனிஸ்ட் இருக்காங்க.
ம்
ஆனா நம்ம ரெண்டு கட்சியை தான் மெயினா பார்க்க வேண்டிய இடத்துல இதுல இருக்கிறோம்
பிஜேபி எதிர்ப்பு அவ்வளவுதான், நம்ம அப்படிதான் பார்க்க முடியும்.
ஆ அப்படின்னு.
சனாதனம் ஜனநாயகம் இப்படிதான் நம்ம பார்க்க முடியும்.
அப்ப இந்த காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்தால் அப்ப இந்திய கூட்டணியாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கிறாங்களோ அதுதான் இந்திய கூட்டணி என்றும் கூட பொருள்படும்.
அப்ப இந்த இடத்துல இதனாலதான் அவங்க வந்து நியூட்ரலா
நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும்.
இல்ல, இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சி வந்து ஒருவேளை வந்து தவெகவோட இணைந்து தேர்தலை சந்திக்கிற பொழுது இந்திய கூட்டணி.
அதுதான் இந்திய கூட்டணி.
நீங்க அடிக்கடி ஒண்ணு சொல்லுவீங்க தெரியுமா? ஆனா இங்க சிறுபான்மை வாக்கள் யாருக்காக விடுவோம்?
சிறுபான்மை வாக்கள் எப்பொழுதுமே வந்து நேஷனல் பாலிடிக்ஸை மையப்படுத்த ஒழுகும். அவங்க ஸ்டேட் பாலிடிக்ஸை மையப்படுத்தி அவங்களுடைய அரசியல் இருக்கவே இருக்காது.
நேஷனல். ஆமா,
ஸோ நேஷனல் லெவலில் வந்து இன்னைக்கு சிறுபான்மை மக்கள் யாரை எதிர்க்கிறாங்கன்னா அவங்க அஃப்கோர்ஸ் அவங்க வந்து பிஜேபி வந்து எதிர்க்கிறாங்க.
ம்
அப்போ பிஜேபி எதிர்க்கின்ற பொழுது அவங்களுக்கு நேஷனல் லெவலில் ஆதரவாக இருக்கின்ற கட்சி எதுனா அது காங்கிரஸ் கட்சி.
ஆமா,
அப்ப காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவங்க யாரு கூட கூட்டணி வைக்கிறாங்களோ அதன் அடிப்படையில் தான் இஸ்லாமியர் வாக்குகள் எல்லாமே அவங்களுக்கு போகும். அப்போ ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்து கூட காங்கிரஸ் கட்சி கூட்டணி வைத்தார்கள் என்றால் இன்னைக்கு இஸ்லாமிய மக்களுடைய வாக்குகள் காங்கிரஸ் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கூட்டணிக்கு போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு.
கண்டிப்பா நீங்க சொல்றது இந்த நீங்க சொல்றது நூறு சதவீத உண்மை.
ம்
ஆனா அதே நேரத்துல வந்து இன்னைக்கு வந்து காங்கிரஸ் கட்சி வந்து இந்த விஷயத்துல வந்து கூட்டணியில இருக்கிறோம் அப்படின்றக்காண்டி பிளேம் பண்ணாதனால அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம் இல்ல தலைவா, இல்ல இல்ல யாரையுமே வந்து அவங்க விமர்சனம் பண்ணாதனுடைய காரணத்தின் விளைவாக வந்து காங்கிரஸ் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா மக்கள் செல்வாக்கை வந்து அடைந்திருக்கிறார்கள்.
ம் ம் அவங்க யாரையுமே பிளேம் பண்ணலங்க. இதுல வந்து பிளேமிங் அரசியலும் போக முடியாது. ம் ம் ம்
எப்படி என்றால் வந்து தமிழக வெற்றி கழகத்துல ஏறக்குறைய ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது.
ம்
யாரெல்லாம் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஆதரவாக இருக்கிறார்கள், யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுகிறார்கள் என்கின்றதை உற்று நோக்கி பார்ப்பதன் விளைவாக வந்து இன்றைக்கு காங்கிரஸ் வந்து அவங்க வந்து விமர்சனம் பண்ணவங்கள ராகுல் காந்தி பேசியிருக்காருன்னும் போது இங்க ஒரு அனுதாபலை காங்கிரஸ் நமக்காக வந்து ராகுல் காந்தி பேசியிருக்கிறார், விஜயுடன் பேசியிருக்கார் என்று ஏறக்குறைய ஒன்றரை கோடி உறுப்பினர்களுக்கும் அந்த செய்தி தெரிந்திருக்கிறது.
ம் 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 ம்
ராகுல் காந்தி மீது வந்து அவர்கள் ஒரு மதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. அது ஆமா ஆமா.
இந்த மாதிரியும் இதுல நடந்திருக்கு, பாசிட்டிவான விஷயம் நடந்திருக்கு.
அதாவது இந்த கரூர் ஸ்டாம்பீட்டுக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நரேட்டிவ்கள் எல்லாமே போய் இருக்குது.
ஆமா,
பிஜேபியும் தமிழக வெற்றி கழகத்தை பிஜேபி தமிழக வெற்றி கழகத்தை ஆதரிக்கின்றார்கள்ன்ற மாதிரி மட்டும்தான் போகுதே ஒழிய காங்கிரஸ் ஆதரிக்காங்கன்னு போகலையே.
ஆமா ஆமா.
காங்கிரஸ் இங்க ஆதரிக்கிறாங்களே, நம்ம அதையும் வந்து விமர்சனம் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு, அதையும் ஆய்வுகளுக்கு உட்படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது. ஸோ இதனுடைய நீட்சி எங்க போகும் அப்படின்னு பார்க்கின்ற பொழுது இது முழுக்க முழுக்க கூட்டணியை நோக்கி தான் நகரும் அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் புரிந்து கொள்ள முடியும்.
அதாவது
ஸோ நம்ம இது நம்ம சாதாரணமா வந்து இது சொல்லிவிட முடியாது. அதாவது தமிழக வெற்றி கழகமும் காங்கிரஸும் கூட்டணியில இருந்து போக போறாங்க அப்படின்றத நம்ம ஆதாரங்கள் இல்லாமலாம் பேசல, இட்டுக்கட்டிலாம் பேசல, நம்ம தொடர்ச்சியா வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம்.
ஆ
நம்ம இப்ப கூட நம்ம எடுத்த ஆய்வுகள், நம்ம இப்பெல்லாம் உட்காந்து நோட்ஸ் எடுத்துக்கிருந்தோம்.
ஆமா
அதாவது ஒவ்வொரு கட்சிகள், ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியினுடைய ஐடிக்கள் ஐடிக்கள்லாம் போய் வெரிஃபிகேஷன் பண்ணோம், அவங்க என்னென்ன பதிவுகள் போட்டிருக்காங்கன்னு.
ஆமா.
ஸோ அதன் அடிப்படையில் தான் சொல்றோம், தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிரான நிலைப்பாட்டை காங்கிரஸ் இது நாள் வரைக்கும் இந்த நொடி பொழுது வரைக்கும் எடுக்கவில்லை. மேபி நாளைக்கு எடுக்கலாம், நாளைக்கு எடுக்கலாம். ஆனா இப்ப நாங்க பேசிக்கிறக்க இந்த தருணம் வரைக்கும் எதிரான நிலைப்பாடை எடுக்கவில்லை. அது மட்டும் கிடையாது, நம்ம ஆல்ரெடி பல விடயங்களை சொல்லிட்டோம். இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்கள் வந்து ஆய்வுகள் பண்ணியிருக்காரு. ஆனா ஆமா ஆமா காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வேணுகோபால் அவர்கள் வந்து ஆய்வுகள் பண்ணியிருக்காரு.
தமிழக வெற்றி கழகம் இல்ல தலைவா, காங்கிரஸ் கட்சியினுடைய.
ஸோ அவர் ஆய்வுகள் பண்ணவர் இதுக்கு முன்னாடியே வந்து காங்கிரஸ் கட்சி சார்பா வந்து ஒரு கூட்டம் போட்டார் தமிழ்நாட்டுல, வேணுகோபால் தலைமையில கூட்டம் போட்டாங்க.
ஆ ஆமா
அந்த கூட்டத்துல கூட தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பேசி முடித்ததாக தகவல்.
ஆமா.
ஸோ இந்த மாதிரி பல மீட்டிங்ல வந்து இந்த மாதிரி தான் பேசி முடிச்சிருக்காங்க. காங்க இது நம்ம ராகுல் காந்தி அவர்கள் பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்பா தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இல்லை, இந்த ரெண்டு வார்த்தை மட்டும்தான். இதுக்காக தான் ஒட்டுமொத்த தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவரும் வெயிட் பண்ணிக்கிருக்கிறாங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களும் கூட வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. ஸோ அந்த தருணம் உண்மையாகுமா பொய்யாகுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதனை கூறிக்கொண்டு, கற்பி ஒன்று சேர் புரட்சி சென்று புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.